பேசி பேசி தேவையற்ற வார்த்தைகள், பிரயோஜனமே இல்லை. பேசி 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 சிறை கைதியாக இருக்கிறீங்களா? ஒரு விடுதலை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இன்றைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இந்த இயேசுவை நம்பி வந்தால் நிச்சயமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை தந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால தான் சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்பு. அரண் தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தைக்கு திரும்புங்க. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. நிச்சயமாய் விடுதலை உண்டாகும். நிச்சயமாய் இந்த நாளிலே கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற இந்த அன்பு சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த பிள்ளைகளுக்காக, இந்த குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் இவர்களை விடுதலையாக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலம் ஒருவேளை அவிவிசுவாச வார்த்தைகளை பேசி பேசி, தேவையற்ற வார்த்தைகளை பேசி பேசி, வீணான வார்த்தைகளை பேசி பேசி ஒருவேளை தேவ கிருபையை அவர்கள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் இழக்க பண்ணியிருக்கலாம். இதனால வேதனை அடைந்து தடுமாறிக்கொண்டு கைதிகளைப் போல நின்று கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் விடுதலை ஆவார்களாக. கல்வாரி சிலுவையிலே அதற்காகவே நீ ரத்தத்தை சிந்தின அந்த ரத்தம், இயேசு கிறிஸ்து ரத்தம் இவர்கள் மீது தெளிக்கப்படட்டும். ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாவதாக. அற்புதமாய் கிரியை செய்யும் தேவனே. எதனால இப்படி தேவையற்ற வார்த்தைகள் பேசி பேசி வியாதிப்பட்டு படுக்கையில கிடக்கிற இவர்கள் இயேசுவின் நாமத்தில் எழும்புவார்களாக. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையான், அவைகளை விட்டு விடுகிறவனோ, அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அந்த வார்த்தையின்படி உம்மை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் செவி கொடுத்து அவர்களை விடுவியும் ஆசீர்வதியும். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையான தேவஜனமே, மற்றும் ஒரு Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென், ஆமென்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.